புதுக்கோட்டை வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பத்து நபர்களுக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்த அனுமதிக்க கோரி சிபிசிஐடி போலீசார் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் இந்த வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்ற நிலையில் இந்த வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் பகுதியில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலந்த தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பத்து நபர்களும் ஆஜரான நிலையில் வழக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த வழக்கானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் விவகாரத்தில் புதிதாக பத்து பேருக்கு உண்மை கண்டறியும் பரிசோதனை செய்வதற்கு சிபிசிஐடி போலீசார் சார்பில் மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை தொடங்கி நடைபெற்றது. இந்த விசாரணையை வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி மஞ்சுளா உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தை உலுக்கிய புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயலில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் இதுவரை சிபிசிஐடி போலீசார் முப்பது பேரிடம் டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனை செய்து அனுப்பியுள்ளனர். இதே என்பது இதே போன்று புதுக்கோட்டை ஆயுதப்படை பயிற்சி காவலர் முரளிராஜா டிஎன்ஏ பரிசோதனை மட்டுமல்லாது உடல் மாதிரி பரிசோதனைக்கும் அவர் உட்படுத்தப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சிபிசிஐடி போலீசார் கடந்த ஓராண்டுக்கு மேலாக வழக்கை விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது புதிதாக இந்த வழக்கில் பத்து பேருக்கு உண்மை கண்டறியும் சோதனை செய்வதற்காக சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணையை தற்போது தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் விசாரணைக்காக சிபிசிஐடி போலீசார் மட்டுமல்லாது போலீசாரால் உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தப்படும் நபர்களும் சம்மன் அனுப்பப்பட்டு அவர்களும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜராயினர். இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதி மஞ்சுளா வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கை விசாரணை செய்வதற்காக தள்ளி வைத்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார். தற்போது கிடைத்துள்ள மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம்.